இது கனவா நிஜமா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நான் சர்க்கஸ்ல இருந்தேன், இப்ப வீட்டுக்குள்ள இருக்கேன். இல்ல, நம்ம கனவு தான் கண்டிப்போமோ? ஆனா எப்படி எனக்கு என்ன ஞாபகம் இருக்கு? எனக்கு ஏதோ நடக்கு, பயமா இருக்கு. ஹலோ, நீ எப்போ வீட்டுக்கு போனா? என்னது மலர், புரியல. ஐயோ, நீ சர்க்கஸ்ல இருந்து எப்போ வீட்டுக்கு போனா? என்கிட்ட சொல்லாம போயிட்டா பத்தியா? நான் உனக்குன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? நான் அப்போ உண்மையாவே சர்க்கஸ்க்கு வந்தேனா? ஈவா, உனக்கு என்ன ஆச்சு? நீ சும்மா என்கிட்ட விளையாடிட்டு இருக்கியோ? மலர், நான் சொல்றத நம்ப. நான் எப்படி சர்க்கஸ்க்கு வந்தேன், ரிட்டன் எப்படி வீட்டுக்கு வந்தேன்னு எனக்கு எதுவுமே தெரியாது. சரி, நான் போனை வைக்கேன். நீ சும்மா சும்மா என்ன ஏமாத்திட்டு இருக்கா, எனக்கு நேரம் இல்ல, நான் வைக்கேன். மலர், மலர் நில்லு. ஹலோ மலர். எனக்கு தெரியும் நான் சொல்றதை யாருமே நம்ப மாட்டாங்க. ஐயோ, அடுத்த வாட்டி நான் எங்க இருப்பேன்னு தெரியல, எனக்கு பயமா இருக்கு. நான் இத அண்ணன்ட்ட சொல்றேன். ஆஹா, என்ன என் வாட்ச் போட்டிருக்கா? என் கிஃப்டே பிடிக்கலன்னு சொன்னா நீ? அண்ணன், சரி, இந்த கிஃப்ட் நல்லா இருக்கு, உனக்கு வேண்டாம்னா சொல்ல, நான் வச்சுக்கிறேன். நான் வாங்கிட்டு தாரேன். ஆனா எனக்கு ஒண்ணு பயமா இருக்கு. என்னது? நீ அம்மா அப்பா கிட்ட சொல்லாத, உன்னை நம்பிதான் நான் சொல்றேன். வீட்ல இருந்து யாருக்கும் தெரியாம காசு எடுத்தியோ? இல்லண்ணா, அப்படி சொல்லாத, நான் சொல்றத முதல்ல கேளு. ஐயோ, சீக்கிரம் சொல்லு. இந்த நம்ம ஊர்ல சர்க்கஸ் நடக்குல்ல, அங்க நான் எப்படி போனேன்னே தெரியல. திடீர்னு சர்க்கஸ் நினைச்சேனா உடனே அங்க போயிருக்கேன். அங்க போய் நான் வீட்டை நினைச்சேனா திடீர்னு வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். ஐயோ, டிவில என்ன பார்த்தா? உன் கதையெல்லாம் நம்புறதுக்கு எனக்கு நேரம் இல்ல. என்னன்னு நம்புனு மலர்கிட்ட சொன்ன அவளும் இப்படிதான் சொல்றா. நான் உண்மையதான் சொல்றேன். எப்போ இதெல்லாம் நடந்து? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் கிஃப்ட் எல்லாம் பிரிச்சு பார்த்துட்டு இருந்தேன். அப்பதான் ஏதோ கிஃப்டா இருக்குமோ? கிஃப்ட்குள்ள ஏதோ அப்படி வித்தியாசமா இருந்தா? இல்ல, நான் லாஸ்ட் இந்த வாட்சை தான் எடுத்தேன். வாட்சா? ஆமா. இந்த வாட்சா இருக்குமோ? இந்த வாட்ச் நீ எங்க இருந்து வாங்கிட்டு வந்தா? அந்த வாட்சை நான் வாங்கிட்டு வரல. வீட்டுக்குள்ள வந்தேன்னா அப்ப மேல இருந்து ஏதோ ஒண்ணு அப்படியே கீழே விழுந்துச்சு. அதுக்குள்ளதான் அந்த வாட்ச் இருந்திருக்கும் போல. அப்போ சரிதான், அந்த வாட்ச் தான். ஏன்னு இப்படி பண்ற? நான் என்ன பண்ணேன்? இந்த வாட்சா இருக்க வாய்ப்பே இல்ல. இரு, நான் உனக்கு காமிக்க. இப்போ பாரு, நான் இப்போ சர்க்கஸ்க்கு போகணும்.
சர்க்கஸ்க்கு வந்துட்டு. ஈவா, ஐயோ ஈவாவை காணல. சதீஷ் இப்ப என்ன நம்பிருப்பா. சரி உள்ள போய் பாப்பா என்ன நடக்குன்னு. யாருமே இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க போல. ஆமா, முடிஞ்சனால தானே மலர் வீட்ல இருந்து எனக்கு ஃபோன் பண்ணா. அப்போ எல்லாமே இந்த வாட்ச்ல தான் இருக்கு. சதீஷ் இப்ப என்ன நல்லா நம்பியிருப்பான்.
ஆ பாப்பா, சர்க்கஸ் முடிஞ்சிட்டு நாளைக்கு தான் என்ன ஆரம்பிப்போம், நாளைக்கு வா.
ஆ அண்ணா, நான் சும்மா தான் வந்தேன்.
சும்மாவா? அம்மா அப்பாவை தொலைச்சிட்டியோ? இப்போ வீட்டு போக வழி தெரியாம இருக்கியோ?
இல்ல.
போலீஸ்க்கு ஒரு ஃபோன் போடுங்க, உங்க சின்ன பிள்ளை வழி மாறி வந்துட்டு.
ஆ, நான் வழி மாறி வரல.
பாப்பா ஓடாத நில்லு.
நான் இப்ப எங்க வீட்டுக்கு போகணும். அண்ணே பாத்தியா? ஆமா, அப்ப இது எல்லாம் உண்மைதான். இது சூப்பர் வாட்சா இருக்கும். என்னன்னே பண்ண? ஈவா, நீ அந்த வாட்சை கலத்து கலத்திட்டு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படி சொல்லு. ஆ, எனக்கு பயமா இருக்கு. அங்க போலீஸ்ல என்ன தேடுறாங்க சர்க்கஸ்ல. அங்கே வம்பிழுத்துட்டு வந்துட்டியா? நீ சும்மா சொல்லு, நம்ம வீட்டுக்குள்ளேயே நின்னு கிச்சனுக்கு போகணும் அப்படி சொல்லு. வாட்சை கலத்திட்டு சொல்லு. நான் எங்க கிச்சனுக்கு போகணும். பாத்தியா, ஒண்ணும் நடக்கல. அப்ப இது எல்லாம் வாட்ச்ல தான் நடந்திருக்கு. நீ இப்ப வாட்ச மாட்டிட்டு சொல்லு. நான் இப்போ எங்க கிச்சனுக்கு போகணும். ஈவா, அண்ணன் பாத்தியா, நான் கிச்சன்ல இருந்து அங்க வந்திருக்கேன். ஆமா, நான் இப்ப நம்புறேன். அண்ணா, நான் இந்த வாட்ச பத்தி அம்மா கிட்ட சொல்ல போறேன். வேண்டாம் வேண்டாம், அம்மாக்கு தெரிஞ்சுனா அம்மா பிடுங்கி வச்சிருவாங்க, அப்புறம் நமக்கு ஒண்ணும் கேட்க முடியாது. ஈவா, எனக்கு இந்த வாட்ச்ல ஒரு ஐபோன் கேலாம். ஐபோனா? ஆமா, சீக்கிரம் கேளு. எங்க அண்ணனுக்கு ஒரு ஐபோன். என்ன ஒண்ணும் வர மாட்டுது? இது சரியான வாட்ச் தான். அந்த வாட்ச் எது கேட்டாலும் தராது. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா மட்டும்தான் செய்யும் போல. ஆமா, இந்த வாட்ச் யாரும் கொண்டு வந்தாங்களோ நீ பாத்தியா? இல்ல இவா, அந்த வாட்ச் கீழே கிடந்து நான் தான் எடுத்துட்டு வந்தேன். அண்ணே, எனக்கு இந்த வாட்ச் பயமா இருக்கு, பேசாம அம்மாட்ட கொடுத்துருவோமா? வேண்டாம், உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்லணும் ஈவா? இரு, நான் இப்ப இந்த வாட்ச் கிட்ட ஒண்ணு கேட்கேன், என் கையில தா. இரு இரு, என்ன சொல்ல போறா? ரொம்ப நாளா எனக்கு எவரெஸ்டுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. அந்த மவுண்டனுக்கு தான். எவரெஸ்ட் மவுண்டனுக்கா? அங்க போனா உன்னால ரிட்டர்ன் வர முடியலன்னா? அதெல்லாம் வரலாம், வாட்ச் இருக்குல்ல. அண்ணா நானும் வரேனா. நீயுமா? ஒருத்தர் தானே போக முடியும் ஒரு வாட்ச்ல. ப்ளீஸ் நான் என்னைய கூட்டிட்டு போயா. ம், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, வாட்ச் பெருசா தானே இருக்கு. அப்போ அந்த வாட்ச்ல உன்கையும் என் கையும் சேர்த்து வச்சு மாட்டிடுவோம். அப்போ ரெண்டு பேரும் போயிடலாம்ல. ஆமா, இது நல்ல ஐடியா தான். அண்ணா, அந்த எவரெஸ்ட் மவுண்டன் போனா பனிக்கரடி இருக்குல்ல, அங்க மட்டும் கூட்டிட்டு போயிடாத. இல்ல இல்ல, பயப்படாத. அப்படி மாட்டிட்டாலும் வீட்டுக்கு போனா சொன்னா போதும். ஆமா, நம்ம கிட்ட தான் இது இருக்குல்ல, வேற எதுக்கு பயப்படணும்? சரி, பக்கத்துல வா. வாட்ச் நல்லா டைட்டா மாட்டிட்டால. ஆமா அண்ணா, நீ சொல்றியா நான் சொல்லட்டா? நானே சொல்றேன். சதீஷ் அண்ணா ப்ளீஸ், நான் நான் சொல்றேனா? ஐயோ சீக்கிரம் சொல்லு. நானும் எங்க அண்ணாவும் எவரெஸ்ட் மவுண்டனுக்கு போனோம். அண்ணா, நம்ம மலை உச்சிக்கே வந்துட்டோம். ஆமா தங்கச்சி, வாட்ச பத்திரமா வச்சுக்க. தெரியாம கூட வீட்டுக்கு போயிடணும் அப்படி சொல்லிடுறத நான் வேற பாவம் பாத்துக்கேன். சதீஷ், சதீஷா அண்ணான்னு சொல்லு. நீ எவ்வளவு வாட்டி என்கிட்ட சண்டை போட்டிருப்பா. அன்னைக்கு கூட நீ என்ன அம்மாட்ட மாட்டி கொடுத்து அடி வாங்கி தந்தா தானே? ஈவா, இப்ப அப்படி பழி வாங்காத. இங்க மாட்டிட்டோம்னா வெளியே வரவே முடியாது. ஈவா ப்ளீஸ். எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் இப்ப திடீர்னு எங்க வீட்டுக்கு போகணும். ஈவா அப்படி சொல்லிடாத. பயந்துட்டியா? பயப்படாத. அந்த வாட்சை என்கிட்ட தா. ஓ, அப்போ நீ வாட்சை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு போகணும்னு சொல்ல, அப்புறம் நாங்க தனியா இருக்கணுமோ? சரி, நம்ம இப்போ சண்டை போடண்டாம் சரியா? நீயும் வாட்ச் வச்சுக்க, நானும் வாட்ச் இருக்கேன். ரெண்டு பேரும் இப்போ வீட்டுக்கு கிளம்பலாம். வீட்டுக்கா? நான் அந்த பனிக்கரடியெல்லாம் பார்க்கணும்ல. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். உன்னை வச்சு பார்க்க எனக்கு பயமா இருக்கு. நீ என்ன விட்டுட்டு ஓடி வா, சீக்கிரம் வா, வீட்டுக்கு கிளம்பலாம். அம்மா தேடுவாங்க. சரி, பக்கத்துல வா. நாங்க வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போனோம். எங்க போயிட்டு வந்தீங்க ரெண்டு பேரும்? ஆ, நான் எவ்வளோ இடம் தேடி பார்த்தாச்சு. அம்மா டியூஷனுக்கு போண்டாம்மா, நேரம் ஆயிட்டு. எங்கள் டியூஷனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடியா?
ஆ சரிம்மா, கிளம்புறோம். அண்ணா வாட்ச சொல்லட்டா? ஈவா நீ வா.
சீக்கிரம் கிளம்புங்க.
ஈவா உனக்கு என்னாச்சு? அம்மாட்ட தெரிஞ்ச அவ்வளவுதான் தெரியும்ல. இப்போ இந்த வாட்சை வச்சுக்க நம்ம வேற இடத்துக்குலாம் போலாம். அண்ணா எனக்கு ஒரு ஐடியா வந்துட்டு, நம்ம ரெண்டு பேரும் டியூஷனுக்கு இதுல போவோமா? ஆமா பாத்தியா, வா நம்ம டியூஷனுக்கு போவோம். நானும் என் தங்கச்சியும் இப்போ டியூஷனுக்கு போகணும். ஹாய் நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். எங்க கிட்ட இப்போ புதுசா லஞ்ச் பேக்கும் இருக்கு. லஞ்ச் பேக்கோட ரேட் எவ்வளோன்னு தெரியுமா? டூ நைன்டி நைன் தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வாங்குங்க. ஃப்ரண்ட்ல என்னோட படம் போட்டிருக்கோம், பேக் சைடுல அப்ளக்கிட்டு இருக்காம்ல, அப்ளக்கிட்டு கவினோட படமும் போட்டிருக்கோம். சூப்பரா இருக்கு தெரியுமா லஞ்ச் பேக். உங்களுக்கு பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வாங்குங்க. கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அதுல போய் வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. Tata, bye bye.